16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்க. இதை பொதுவாக எல்லாருமே எப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னா, 16 பிள்ளைங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. இந்த 16 செல்வங்களும் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்வி, அறிவு, ஆயுள், ஆற்றல், இளமை, துணிவு, பொறுமை, பொன், பொருள், புகழ், நிலம், நன்மக்கள், நம்பிக்கை, நோயின்மை, முயற்சி, வெற்றி. இந்த 16ஐயும் நம்ம வாழ்க்கையில் பெற்றுக்கிட்டோன்னா பெருவாழ்வு வாழலாம் அப்படின்றது தான் இதுக்குரிய அர்த்தம். இந்த 16 செல்வங்களுடைய அர்த்தம் என்ன அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்வி, இதுதான் முதல் செல்வம். இந்த கல்வி அப்படின்ற செல்வத்தை நம்ம பெற்றுக்கொண்டாலே எல்லா செல்வமும் நமக்கு தொடர்ந்து வந்துடும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால கல்வி கற்றுக்கொள்றதுல நம்ம கவனத்தை காட்டணும். அறிவு, கல்வியை தாண்டி அறிவை நம்ம பெருக்கிக்கணும். பொது அறிவுன்னு சொல்லுவாங்க, சமூக அறிவுன்னு சொல்லுவாங்க. இப்படி பல விதங்கள் அதை பிரித்தாலும் எல்லா அறிவுலையும் தேவையான அறிவை நம்ம பெறுற கல்வி மூலமாகவும் நம்ம அனுபவம் மூலமாகவும் நம்ம கற்றுக்கொள்ளணும். ஆயுள், எல்லாருக்குமே நீடிய ஆயுள் தேவை. அந்த ஆயுள் இருந்தால் தான் பல காரியங்களை நம்ம சாதிக்க முடியும். ஆற்றல், ஆற்றல் அப்படின்றது இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம ஜெயிக்கவே முடியாது. இந்த ஆற்றல் எல்லாருக்குமே பிறப்பிலேயே அவங்க கிட்ட இருக்கும். அதை நம்ம இன்னும் இன்னும் பெருக்கிக்கணும். ஒரு ஆற்றலை வச்சு பல ஆற்றல்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது தான் உண்மை. அதனால ஆற்றலை நம்ம தான் முயற்சி பண்ணி அதிகமாக்கிக்கணும். இளமை, எப்போதும் இளமை இருக்காது உடல் அளவில், ஆனால் மனதளவில் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்ற இளமையான சிந்தனைகள் இருந்தாலே போதும், எப்பயுமே நம்ம இளமையாக இருக்கலாம். துணிவு, நமக்கு சில காரியங்களில் துணிவு இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். முயற்சி பண்ணாமலே, துணிச்சல் இல்லாமலே நம்ம ஓரத்தில் உட்கார்ந்துட்டு இருந்தோன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்காது. பொறுமை, பொறுமை நமக்கு தேவை. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியை ஆளணும்னா நமக்கு பொறுமை தேவை. அதுக்கு கடின முயற்சியும் தேவை. ஏன்னா பொறுமை அப்படின்றது அவ்வளோ எளிதாக சிலருக்கு வராது. பொன், பொண்ணுன்றது ஒரு உலோகம்தான், ஆனால் அது ஒரு செல்வத்தை குறிக்கும். பொன் பொருள் இருக்கும்போது நமக்கு நம்மளுடைய செல்வத்தோட அடையாளமாக அது காண்பிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சம்பாத்தியத்தையும் அது காட்டும். பொருள், நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கணும். ஒரு பொருளுக்காக நம்ம யார்கிட்டயும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. அதனால வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கணும். புகழ், புகழ் கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம செய்கிற காரியங்கள் மற்றவங்களை போய் சேர்ந்தாதான் அது பிரயோஜனப்படும். அதே மாதிரி நம்மளை பார்த்து மற்றவங்களும் கற்றுக்கொள்வாங்க. இதுக்கு புகழ் தேவை. அதுக்கப்புறம் நிலம். நிலம் அப்படின்றது நம்ம இருக்கிற வீடோ நம்மளை சுற்றி இருக்க விவசாய நிலமாகவும் இருக்கலாம். அந்த நிலம் இருந்தாதான் நமக்கு ஒரு நிலையான ஒரு குடியிருப்பு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். தோட்டம் துறவுன்னு இருந்தால் அதுலேருந்து ஒரு சில வருமானமும் வரும். அதனால நிலம் நிச்சயமாக நமக்கு சொந்தமாக இருக்கணும். நன்மக்கள். நன்மக்கள்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுடைய நலனை விரும்புகிறவங்களா இருக்கணும். நம்ம கூட இருந்துகிட்டே நமக்கு குழி பொறிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்களாவும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய நலம் விரும்பிகளாக இருக்கணும். நம்பிக்கை. வாழ்க்கைனா நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லைன்னா நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் வாழ்க்கையில் நம்ம முன்னேறிட்டே போகணும். நோயின்மை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோய் இல்லைனாலே வாழ்க்கை முழுவதும் நம்ம சம்பாதிச்சது எதையுமே அதுக்குரிய வைத்தியத்துக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி நோயினால் நம்ம எதையும் சாதிக்க முடியல அப்படின்ற ஒரு தடையும் வராது. நோய் இல்லாத வாழ்க்கை நமக்கு ஒரு சிறந்த செல்வம். முயற்சி. முயற்சி பண்ணலைன்னா ஒரு பிரயோஜனமே இல்லை வாழ்க்கையில். இதை செஞ்சால் கிடைக்காது, அதை செஞ்சால் கிடைக்காது அப்படின்னு எதையுமே யோசிக்காமல் முயற்சி பண்ணணும். முயற்சியும் நம்ம உழைப்பும் மட்டும்தான் நம்மளை வெற்றியின் பாதையை நோக்கி கூட்டிகிட்டு போகும் அப்படின்றத நம்ம உணரணும். அதனால முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எத்தனை வாட்டி நம்ம தோற்று போனாலும் நம்மளால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வச்சு நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோன்னா கடைசி செல்வமான வெற்றி நம்மளை வந்து சேரும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. 16வது செல்வம் வெற்றி. நம்ம எல்லாத்தையுமே சரியாக நம்பிக்கையோட கவனமாக கல்வியோட செய்யும் போது நமக்கு வெற்றி நிச்சயம்.